வணக்கம். இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய வழக்கறிஞர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் திருமிகு முனைவர் ராமசேயோன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
அதிமுக தமிழ்நாடு அரசுக்கு எதிராக குறிப்பாக உங்களுடன் ஸ்டாலின் என்கிற பெயரை பயன்படுத்தக்கூடாது என்று இருந்த வழக்கு, சி.வி. சண்முகம் அவர்களால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை 10 லட்சம் ரூபாய் அவங்களுக்கான காஸ்டை போட்டு உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இன்னொரு பக்கம் இது ஒரு மிகச்சிறந்த முன்னுதாரணமா நீங்க எடுக்க வேண்டியிருக்கு. ஏன்னா அந்த ஒருவேளை அதற்கு கொடுத்திருந்தாங்க அப்படின்னா நாளைக்கு அதிமுக வந்தாலுமே எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோர் படங்கள், பெயர் இது எதையும் போட முடியாத சூழல் வந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரியான பார்வை. அந்த வழக்கை தொடுத்ததே ஒரு பிளண்டரா அரசியல் ரீதியிலான பிழையாகவும் பார்க்கப்படுகிறதுன்னு ஒரு ஒப்பீனியன் இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க அந்த தீர்ப்பை?
இந்த வழக்கை பத்தி ஆரம்பத்திலிருந்து சொன்னாதான் நமக்கு சரியா எல்லாம் விளங்கும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ராஜ்யசபா உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் CV Shanmugam Chennai உயர்நீதிமன்றத்துல ஒரு ரிட்டு மனு தாக்கல் செய்கிறார். யார் மேலனா, முதல்ல எலெக்ஷன் கமிஷன் மற்றும் தமிழக அரசு மீது ஒரு ரிட்டு மனு தாக்கல் செய்கிறார். அந்த ரிட்டு மனு தாக்கல் செய்யறதுக்கு முன்னாடி 18/7/2025 அன்னைக்கு தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு ரெப்ரசன்டேஷன், ஒரு மனு அனுப்புறார். எதன் கீழேனா, clause 16A of election symbols order 1968 கீழே இதை போல இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி ஆளுகின்ற முதல்வர் பெயரிலோ முதல்வர் படத்தை போட்டு ஒரு திட்டத்தை அறிவிக்க கூடாது, அதை தடை செய்ய வேண்டும் என தேர்தல் ஆணையத்துக்கு மனு அனுப்புறார். அதுல முக்கியமா பார்க்கணும்னா, ஜூன் 19 அன்றே உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்வு தொடங்கப்பட்டது. ஆனால் ஒரு மாதம் கழித்து கெட்ட எண்ணத்தின் அடிப்படையில 18/7 தேர்தல் கமிஷனுக்கு அனுப்புறார், ஒரு மனு அனுப்புறார். அந்த மனு அனுப்பி அந்த மனு என்ன ஆனது என்பதை கூட பொறுத்திருக்காமல் அவசர கதியில் மனு அனுப்பிய மூன்றாம் நாளே சென்னை உயர்நீதிமன்ற கதவுகளை தட்டுகிறார். அந்த திட்டங்களுக்கெல்லாம் தடை செய்ய வேண்டும் என்று கேட்டு மனு அனுப்புறார். மனு அனுப்பின உடனே அந்த வழக்கு விசாரணையானது சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியரசர் MM ஸ்ரீவஸ்தவா மற்றும் நீதியரசர் சுந்தர் மோகன் முன்னாடி, முதல் அமர்வு என்று சொல்லக்கூடிய ஃபர்ஸ்ட் பெஞ்சுக்கு முன்னாடி அது ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷனாக தாக்கல் செய்கிறார். பொது நல வழக்காக தாக்கல் செய்கிறார். அதை தாக்கல் செஞ்ச உடனே 31/7/2025 அன்றைக்கு விசாரணைக்கு வந்து அன்றைய தினம் நம்முடைய தமிழக அரசினுடைய அட்வொகேட் ஜெனரல் PS Raman அவர்கள் சில அபிடவிட்ஸ் போடணும், சில டாக்குமெண்ட்ஸ் போடணும், கொஞ்சம் நேரம் வேண்டும், கால அவகாசம் வேண்டும் என்று கோரிய நிலையிலே முதல் bench, first bench of Madras high court வந்து அதுக்கெல்லாம் கால அவகாசம் கொடுக்காமல் ஒரு இடைக்கால உத்தரவை பிறப்பிக்கிறார். அதாவது திட்டங்கள் தொடரலாம், முதல்வர் பெயரிலே, உயிருடன் இருக்கக்கூடிய முதல்வர் பெயரிலே திட்டங்களை தொடங்கக்கூடாது, ஆனால் திட்டம் தொடர்ந்து நடைபெறலாம் என்று ஒரு உத்தரவு கொடுக்கிறாங்க. அந்த உத்தரவின் பேரில் தமிழக அரசு சுப்ரீம் கோர்ட்ல போய் அப்பீல் போடுறாங்க. அதுல வந்து இந்திய உச்ச நீதிமன்றத்தினுடைய மூத்த வழக்கறிஞர்கள் முகுல் ரோஹத்கி, சிங்வி, வில்சன் எல்லாம் ஆஜராகி அது தலைமை நீதியரசர் BR Gavai, Vinod Chandran, நீதியரசர் வினோத் சந்திரன், நீதியரசர் NV Anjaria அடங்கிய அமர்வுக்கு முன்பு விசாரணைக்கு வந்த பொழுது அதை தீர விசாரிக்கிறாரு தலைமை நீதியரசர் BR Gavai. அதுல முக்கியமா ரெண்டு ஜட்ஜ்மெண்ட் சொல்றாங்க. Common causes versus Union of India and State of Karnataka versus Common Cause என்ற இரண்டு ஜட்ஜ்மெண்ட்டுகள் சொல்றாங்க. The Common Cause of versus Union of இந்தியாங்கிறது 2015 மே மாசம் உச்ச நீதிமன்றத்தால் நீதியரசர்கள் பினாகி சந்திரா கோஷ், ரஞ்சன் கோகோய் அடங்கிய அமர்வு, இரு நீதிபதிகள் அமர்வால் ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டது. அதுல என்ன சொல்றாங்கன்னா, அதுல வந்து இருக்கக்கூடிய முதலமைச்சருடைய புகைப்படங்களை எல்லாம் பயன்படுத்தலாம் என்ற ஒரு அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். விளம்பர பத்திரிகைகளை வந்து அரசு தரப்பில் விளம்பரம் கொடுக்கும் பொழுது இருக்கக்கூடிய பதவியில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் படத்தையோ, ஜனாதிபதி படத்தையோ, கவர்னர் படத்தையோ அல்லது பிரதம மந்திரி படத்தையோ உபயோகிப்பதில் தவறில்லை, அதை உபயோகிக்கலாம்னு சொல்லி அதுல ஒரு கோட் ஆஃப் கான்டாக்ட்லாம் சொல்லி ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் போட்டு ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. அந்த தீர்ப்பை தமிழக அரசு தரப்பு சுட்டி காட்டுகிறது. அதே நேரத்தில் அதற்கு எதிராக இருக்கக்கூடிய State of Karnataka versus Common Cause என்ற தீர்ப்பை CV Shanmugam சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் மணிந்தர் சிங் சுட்டி காட்டுறாரு. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட தலைமை நீதியரசர் BR Gavai அடங்கிய 3 நீதிபதிகள் அமர்வு என்ன ஒரு குறிப்பா ஒரு இதை சொன்னார்னா, court should not be used to settle scores between political parties, fight political battles before electorate. அதாவது நீதிமன்றத்திலே தங்களுடைய அரசியல் பகைகளையோ அரசியல் கணக்குகளையோ தீர்த்து கொள்வதற்கு நீதிமன்றங்களை அரசியல் கட்சிகள் பயன்படுத்தக்கூடாது. உங்களுடைய அரசியல் கணக்குகளை எல்லாம் மக்களிடம், வாக்காளர்களிடம் எடுத்து செல்லுங்கள், எங்களிடம் வராதீர்கள் என்று சொல்லி அந்த இடைக்கால தடையை நீக்கி அந்த உத்தரவை குவாஷ் பண்ணி அந்த தேவையில்லாமல் இந்த வழக்கு தொடுத்த CV சண்முகத்தினுடைய வழக்கறிஞரை நோக்கி 10 லட்சம் அபராதம் விதிக்கலாமா, 20 லட்சம் அபராதம் விதிக்கலாமா என கேட்டு, அதுல மூத்த வழக்கறிஞர் மணிந்தர் சிங் வந்து அதுல வந்து எங்களுக்கு வந்து எந்த காஸ்டும் இம்போஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அப்புறம் அவர்கள் கெஞ்சி கூத்தாடி 10 லட்சம் விதிக்கப்பட்டு அந்த 10 லட்சத்தையும் 6/8/2025 அன்று தீர்ப்பு வழங்கப்பட்டது. அதிலிருந்து ஒரு வார காலம் 13/8/2025க்குள் அந்த பணத்தை செலுத்த வேண்டும், அபராத தொகையை செலுத்த வேண்டும். செலுத்த தவறினால் அது நீதிமன்ற அவமதிப்பு, கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட்டாக எடுத்துக்கொள்ளப்படும் என தெளிவாக குறிப்பிட்டு அந்த பணத்தை தமிழக அரசு பெற்றுக்கொண்டு நலத்திட்டங்களுக்கு செலவிடலாம் என சொன்னது. அதுல எதனால் அப்படி சொன்னாங்கன்னா, இந்த எந்த வழக்க தொடுத்தாரோ CV Shanmugam, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த முன்னாள் அமைச்சர், 11 ஆண்டு காலம் அதிமுக ஆட்சியிலே அமைச்சராக இருந்திருக்கிறார். அவர் அமைச்சராக இருந்த காலத்திலே 45 திட்டங்களுக்கு அம்மா பெயர் வைக்கப்பட்டிருந்தது. அந்த அம்மா பெயரை வைச்சதெல்லாம் இவரும் ஒரு அமைச்சரவையிலே இருந்து அமைச்சரவை கூட்டங்களிலே அதற்கு ஒப்புதல் அளித்திருக்கிறார். அப்படி ஒப்புதல் கொடுத்து விட்டு குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிட மாடல் ஆட்சி திட்டங்களை மட்டும் ஏன் நீங்கள் கேட்கிறீர்கள்? இந்தியாவிலே பல மாநிலங்களில் இது போன்ற முதலமைச்சர்கள் மீது திட்டங்கள் எல்லாம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது, அதையெல்லாம் நீங்கள் ஏன் குறிப்பிட்டு சொல்லவில்லை என சொல்லி குறிப்பா அந்த ரிட்டு மனுவை என்ன சொல்றாருன்னா, it is misconceived in law and abuse of process of law. அதாவது சட்டத்தை நீங்க தவறாக பயன்படுத்துகிறீர்கள் என்று சொல்லி உச்ச நீதிமன்றம் கண்டனம் தெரிவிச்சிருக்கு. இதுல இருந்து என்ன நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், எப்பயுமே நீதிமன்றத்தை நீங்க நல்ல எண்ணத்தின் அடிப்படையில போய் நீங்க வந்து ஒரு கேள்வியை எழுப்புனீங்கன்னா நீதிமன்றத்தின் மூலம் உங்களுக்கு பரிகாரம் கிடைக்கும். உங்களுக்கு இப்ப அரசியல் கணக்குகளை தீர்ப்பதற்கு நீதிமன்றங்கள் உங்களுக்கு என்றைக்கும் துணை வராது. நீதிமன்றங்களை அரசியல் கணக்குகளுக்கு பயன்படுத்தாதீர்கள் என்று தெளிவாக உச்ச நீதிமன்றம் குறிப்பிட்டிருக்கு. இதுல இன்னொன்றையும் சொல்றேன், இன்னொரு பாயிண்டையும் அதுல டிஸ்கஸ் ஆகல, இருந்தாலும் ஒரு 30 ஆண்டு கால வழக்கறிஞர், இன்றைய தினம் நான் 30 ஆண்டுகளை நிறைவு செய்து 31வது ஆண்டிலே அடியெடுத்து வைக்கிறேன். இன்றைக்கு 9/8/1995 தான் என்னுடைய என்ரோல்மெண்ட். இன்றோடு முடிவடைந்து 31வது ஆண்டிலே அடியெடுத்து வைக்கிறேன். இதுல வந்து CV Shanmugam தாக்கல் செய்தது பொது நல வழக்கா வராது. என்ன காரணம்னா, அவர் வந்து ஒரு பொது நலவாதி அல்ல, அவர் ஒரு அரசியல் கட்சியை சேர்ந்தவர். தன்னுடைய அரசியல் பகையை, அரசியல் காழ்ப்புணர்ச்சியை தீர்ப்பதற்கு பொது நல வழக்காக இதை பயன்படுத்துறார். பொது நல வழக்கு யார் போடலாம்னா, விருப்பு வெறுப்பு இல்லாத நபர்கள் தான் பொது நல வழக்கை வந்து தாக்கல் செய்ய முடியும். வெறுப்புள்ள நபரோ பொது நல வழக்கை தாக்கல் செய்ய முடியாது. தங்களுடைய முந்தைய பகையோ இருக்கக்கூடிய அரசியல் பகையையோ தீர்த்து கொள்வதற்கும் இந்த பொது நல வழக்கை தாக்கல் செய்ய முடியாது. ஆனா CV Shanmugam அதிமுகவை சேர்ந்தவர், திராவிட முன்னேற்ற கழகத்தை கடுமையாக விமர்சிக்கக்கூடியவர், திராவிட முன்னேற்ற கழகத்தை தனது எதிரி கட்சியாக பாவிக்கக்கூடிய ஒரு நபர்.
பொதுநல வழக்கு என்ற போர்வையிலே வழக்கை தாக்கல் செய்ததே தப்பு. ஏன்னா அவர் வந்து விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்டவராக இருந்தால் பொதுநல வழக்கை தாக்கல் செய்யலாம். விருப்பு வெறுப்புக்கு உட்பட்டவர், குறிப்பாக மிக வெறுப்புக்கு திமுக மீது வெறுப்பை நெருப்பை கக்கக்கூடிய நபர், அவர் அதை பொதுநல வழக்கா தாக்கல் செஞ்சதே தப்பு. இந்திய உச்ச நீதிமன்றம் மீண்டும் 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 மக்களையும் ஜனநாயகத்தையும் காக்க நாங்கள் இருக்கிறோம் என்பதை பல தீர்ப்புகள் மூலம் நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறது. அந்த வரிசையிலே இந்த தீர்ப்பும் இந்திய ஜனநாயகத்தை காக்கக்கூடிய, மக்களாட்சியை காக்கக்கூடிய ஒரு தீர்ப்பாக தான் நான் பார்க்கிறேன்.
மிக நிச்சயமாக சார். ஏன்னா பல விஷயங்கள் அதற்குள்ள இருக்கிறது. வெறுமனே ஒரு பிளைன் ஒரு பிரேயரை கேட்டு நீங்க போறீங்க அப்படின்னா அது தங்களையும் பாதிக்கும் என்கிற உணர்வு கூட இல்லாமல் ஒரு கட்சி எப்படி போச்சு, அதை எப்படி அனுமதிச்சாங்கிற கேள்வி எல்லாம் இருக்கு.
இத்தனைக்கும் பாத்தீங்கன்னா சி.வி. சண்முகம் ஒரு வழக்கறிஞர், சட்ட அமைச்சராக 5 ஆண்டுகள் இருந்திருக்கிறார். அதான் அதுல ஒரு பெரிய வினோதம்.
அதை விடவும் அதிகமாக அவங்களுடைய ஆட்சி காலத்துல எதுவாக இருந்தாலும் எம்ஜிஆர் அவர்களுடைய புகைப்படமும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய புகைப்படமும் அவங்களுடைய புகழை தொடங்கி பேசிட்டு தான் அதுக்கப்புறம் எந்த இடமா இருந்தாலும் பேசக்கூடிய அளவுக்கு வழி வந்தவர்கள். அவங்களுடைய கட்சியினுடைய அமைப்பு அப்படிதான் போது அதை தாண்டி போயிருக்கிறாங்க அப்படின்னா நம்ம அதுக்குள்ள என்ன கணக்கு அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக அரசின் தரப்பிலும் அந்த பக்கம் தோல்வித்து காட்டப்பட்டிருக்கு. ஏன்னா இந்தியா முழுக்க இதே போல ஒரு 45 சம்பவங்கள் இருக்கு, எங்களால பட்டியலிட முடியும்னு அந்த பட்டியலே அன்றைக்கு முகுல் ரோஹத்கி அவர்கள் கொடுத்து, இது என் கையில இருக்கு, ஆனா நான் அதை எடுத்து படிச்சு காட்டி பொது கோர்ட்ல ஓப்பனா சொல்றேன் அப்படின்னா அது பலருக்கும் சங்கடமா போகலாம் என்றே அன்னைக்கு தலைமை நீதியரசர் BR Gavai அவர்கள் அதை குறிப்பிட்டுட்டு அவர் அதை கடந்தார் அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியிருக்கு. அப்ப அப்படியான பொது நோக்கம் இருந்தால் நீங்க எல்லாத்துக்கும் எதிராக போடணும் என்கிற கேள்வியும் கூட எழுப்பப்பட்டது. சோ அப்படி வேணா நீங்க
நான் தான் சொன்னேன், பொது நல வழக்குல அது வராது. சி.வி. சண்முகத்தை பொறுத்தவரை எங்களுக்கு வந்தா ரத்தம், மற்றவங்களுக்குன்னா தக்காளி சட்னிங்கிற கதை தான் எதுவும். நாங்க அந்த திட்டம்லாம் எல்லார் பேர்லயும் அறிவிப்போம், ஆனா நீங்க அறிவிக்க கூடாது. இதுதான் சி.வி. சண்முகத்தினுடைய கெட்ட எண்ணம்.
மிக நிச்சயமாக சார். இதுல இதுக்கு அடுத்து அவங்களுக்கு வேற எந்த வாய்ப்பும் இல்லையே. சிஜே பெஞ்சுக்கு அப்புறம் அவங்க 3 ஜட்ஜஸ் டிவிஷன் பெஞ்ச், அதுக்கு மேலலாம் அப்பீல் போறதுக்கான வழி இல்லைன்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒரு அவர்கள் எதிர்பாராத வகையில் வந்த ஒரு சட்ட தோல்வி அப்படின்றது உங்களுடைய கன்க்ளூஷனா இருக்கு. ரொம்ப விரிவான ஒரு உரையாடல், ஒரு மிக நீண்ட 30 ஆண்டுகள் சட்ட அனுபவத்தை நிறைவு செய்து தொடர்ந்து அந்த பிராக்டிஸ்ல இன்னமும் இருக்கக்கூடிய உங்களுக்கு எங்களின் சார்பாக இந்த நாளில் வாழ்த்துக்களையும் நாங்கள் உரித்தாக்கிக் கொள்கிறோம்.
ஆமா, நிச்சயமா.
தொடர்ந்து உங்களுடைய பயணங்கள் தொடரவும் வாழ்த்துகிறோம். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.